வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரைன் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இஸ்ரேலியர்களால் கிழக்கு மாகாணத்திற்கு அச்சுறுத்தல், எச்சரிக்கும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர். எதிர்க்கட்சியினரின் வீடுகளுக்குள் அத்துமீறி நுழைந்து போதைப் பொருட்களை வைக்கும் போலீசார், சாகர குற்றச்சாட்டு. முதலில் குண்டு தாக்குதல், இப்போது போதைப் பொருள் குற்றச்சாட்டு, ஆதாரபூர்வமாக நிரூபிக்குமாறு நாமல் சவால். இல்லத்திலிருந்து வெளியேறியிருந்தாலும் பொருட்களை ஒப்படைக்காத முன்னாள் ஜனாதிபதிகள், அமைச்சர் தகவல். மதுபான சாலைக்குள் கட்டிப்புரண்ட வாழ்வெட்டு குழு, இரு இளைஞர்கள் காயம், போலீசார் மீதும் தாக்குதல். கடவத்தை மீரிகம அதிவேக வீதி கட்டுமான பணிகள் இன்று ஆரம்பம். சொத்து விவரங்கள் தொடர்பில் யாருக்காவது குற்றச்சாட்டுகள் இருந்தால் முறைப்பாடு செய்யலாம், அமைச்சர் லால்காந்த தெரிவிப்பு. பாணந்துறை நிலங்கவின் வங்கிக் கணக்குகள் தொடர்பில் விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி. இலங்கை போக்குவரத்து சபைக்கு பெண் சாரதிகள் நடத்துனர்கள் விரைவில் ஆட்சேர்ப்பு. விபத்தில் சிக்கிய 3 மாத குழந்தை பலி, தாய் உட்பட சிலருக்கு காயம்.
எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்களின் வீடுகளுக்குள் அத்துமீறி நுழையும் போலீசார் அங்கு போதைப் பொருட்களை ரகசியமான முறையில் வைத்துவிட்டு பின்னர் கைது செய்கின்றார்கள் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் அண்மையில் நடைபெற்ற தொகுதி அமைப்பாளர்களுடனான கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் திட்டமிட்ட வகையில் அச்சுறுத்தலுக்குள்ளாக்கப்படுகிறார்கள். அரசாங்கம் தனது அரசியல் செயல்பாடுகளுக்கு போலீசாரையும் பயன்படுத்திக் கொள்கிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் எல்பிட்டிய பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் ஒருவரின் வீடு கடந்த வாரம் போலீசாரால் அத்துமீறிய வகையில் பரிசோதிக்கப்பட்டது. எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்களின் வீடுகளுக்கு அத்துமீறி நுழையும் போலீசார் அங்கு போதைப் பொருட்களை ரகசியமாக வைத்துவிட்டு பின்னர் கைது செய்கிறார்கள். போலீசாரின் செயல்பாடுகள் முறையற்றது. போலீஸ் மா அதிபர் இவ்வாறான முறையற்ற செயல்பாடுகளுக்கு இடமளிக்க கூடாது. நாட்டின் சட்டம் மற்றும் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய போலீசார் அரசியல் நோக்கத்துடன் செயல்பட்டால் அது பாரிய விளைவுகளை ஏற்படுத்தும் என தெரிவித்துள்ளார்.
போதைப்பொருள் விவகாரத்தையும் ராஜபக்ஷக்கள் மீது சுமத்து அரசாங்கம் முயற்சிக்கின்றது என ஸ்ரீலங்கா பொதுஜன தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ குற்றம் சாட்டினார்.
ஊடகங்களுக்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்களை இலக்கு வைத்து, குறிப்பாக எமது கட்சியின் உறுப்பினர்களை இலக்கு வைத்து அரசாங்கம் முறையற்ற வகையில் செயல்படுகிறது. அண்மையில் தெற்கு மாகாணத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட போதைப் பொருள் பாரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கொள்கலன்கள் சுங்கத்திலிருந்துதான் விடுவிக்கப்பட்டுள்ளது, வானத்திலிருந்து ஒன்றும் விழவில்லை. ஆகவே இந்த கொள்கலன் விடுவிப்பு தொடர்பில் அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும். சுங்கத்திலிருந்து 323 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட விவகாரத்தில் சுங்க திணைக்கள பணிப்பாளர் நாயகம் சொல்வது உண்மையா, போலீஸ் மா அதிபர் சொல்வது உண்மையா என்பதை அரசாங்கம் பகிரங்கப்படுத்த வேண்டும். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுக்கும் ராஜபக்சர்களுக்கும் தொடர்புள்ளதாக அரசாங்கம் தேர்தல் மேடைகளில் குற்றம் சாட்டியது. ஆனால் இதுவரையில் அந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படவில்லை. தற்போது போதைப்பொருள் விவகாரத்திற்கும் ராஜபக்சர்களுக்கும் தொடர்புள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதை போன்று அவற்றை ஆதாரபூர்வமாக நிரூபிக்க வேண்டும் என்றார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
முன்னாள் ஜனாதிபதிகளின் உத்தியோகபூர்வ இல்லங்கள் பொருளாதார ரீதியில் நன்மை அளிக்கும் வகையில் பயன்படுத்தப்படும் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார்.
கொழும்பில் உள்ள அரச தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். 1994ஆம் ஆண்டு அமைச்சராக பதவியேற்ற நாள் முதல் தற்போது வரை சுமார் 30 ஆண்டுகளுக்கு மேலாக இவர்கள் உத்தியோகபூர்வ இல்லங்களிலேயே வாழ்ந்து வருகின்றனர். இவ்வாறானவர்கள்தான் தம்மால் இல்லங்களிலிருந்து செல்ல முடியாது என கூறிக்கொண்டிருந்தனர். ஆனால் இவர்கள் அனைவருக்கும் கொழும்பில் இல்லங்கள் உள்ளன. அவர்கள் பரம்பரை பரம்பரையாக உத்தியோகபூர்வ இல்லங்களில் வாழ்வதற்கு அடிமையாகியுள்ளனர். இந்த அரசியல் கலாச்சாரத்தை மாற்றுவதற்கே மக்கள் எமக்கு ஆணையை வழங்கியிருக்கின்றனர். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க சட்ட நிறுவனம் ஒன்றின் ஊடாக குறித்த இல்லத்திலிருந்து வெளியேறுவதற்கு கால அவகாசம் கோரியிருக்கிறார். சிலர் இல்லத்திலிருந்து வெளியேறியிருந்தாலும் பொருட்களை ஒப்படைக்கவில்லை. இவர்கள் முழுமையாக வெளியேறியதன் பின்னர் அந்த இல்லங்களை பயன்மிக்கதாக பயன்படுத்துவது என்பது குறித்து அவதானம் செலுத்தப்படும். பெரும்பாலான அரச நிறுவனங்கள் பல மில்லியன் வாடகையை கட்டடங்களுக்காக செலுத்திக் கொண்டிருக்கின்றன. அவ்வாறான நிறுவனங்களை இவற்றுக்கு மாற்ற முடியுமா என்பது குறித்தும் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவு தனியார் விருந்தக மதுபான சாலை ஒன்றில் இரண்டு இளைஞர் குழுக்கள் இடையில் இடம்பெற்ற மோதலில் இரு இளைஞர்கள் வாள்வெட்டில் காயமடைந்துள்ளனர்.
குறித்த சம்பவம் நேற்றிரவு 7 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, நெடுந்தீவு மதுபான சாலையில் நேற்றிரவு 7 மணியளவில் திடீரென புகுந்த இளைஞர் குழு மதுபான சாலைக்குள் இருந்த இளைஞர் குழு மீது வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொண்டதில் 2 பேர் தலையிலும் முகத்திலும் காயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சம்பவம் தொடர்பாக தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் மீதும் வாள்வெட்டு குழுவினர் தாக்குதல் மேற்கொண்டுவிட்டு தப்பிச் செல்ல முற்பட்ட போது ஒருவர் கைது செய்யப்பட்டு நெடுந்தீவு போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். தப்பிச் சென்றவர்களை தேடி கைது செய்யும் நடவடிக்கையை போலீசார் மேற்கொண்டுள்ளனர். இதேவேளை வீதியால் சென்ற பொதுமக்களை அச்சுறுத்தும் விதமாக வாள்வெட்டு குழுவினர் மோட்டார் சைக்கிள்களில் பயணித்ததாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர்.
மத்திய அதிவேக வீதியின் கடவத்தை முதல் மீரிகம வரையிலான கட்டுமான பணிகளை இன்று அதிகாரப்பூர்வமாக மீண்டும் தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் பணிகளை ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதன்போது கடவத்தை இன்டர்சேஞ்ச் மற்றும் அதிவேக வீதியின் முதல் 500 மீட்டர் பகுதியின் கட்டுமான பணிகளும் தொடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்காக அரசாங்கம் 8.6 பில்லியன் ரூபாய் ஒதுக்கியுள்ளது. பொருளாதார நெருக்கடி காரணமாக இந்த வீதிக்கு ஒதுக்கப்பட்ட கடன் வசதிகள் நிறுத்தப்பட்டதால் இந்த பகுதியின் கட்டுமானம் 2022 நடுப்பகுதியில் நிறுத்தப்பட்டது. கட்டுமானத்தை மீண்டும் தொடங்க சீனாவின் ஏற்றுமதி இறக்குமதி வங்கியால் 500 மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு இணையான யுவான் கடன் அங்கீகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த திட்டம் 2028ஆம் ஆண்டின் நடுப்பகுதியில் முழுமையாக முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது.
தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சொத்து விவரங்கள் தொடர்பில் யாருக்காவது குற்றச்சாட்டுகள் இருந்தால் முறைப்பாடு செய்யலாம் என அமைச்சர் KD Lalkanth தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சமர்ப்பித்துள்ள சொத்து மதிப்பு தொடர்பில் ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். பிரதமராக இருக்கட்டும் அல்லது அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், உள்ளூராட்சி உறுப்பினர்கள் அனைவரும் சட்டம் ஒன்றாகத்தான் இருக்கிறது. எனக்கும் இது பொருந்தும். எமது உறுப்பினர்கள் தொடர்பில் குற்றச்சாட்டுகள் தெரிவிக்கப்பட்டால் அது தொடர்பில் அரச நிறுவனங்கள் நடவடிக்கை எடுக்க நாம் தடையாக இருக்க மாட்டோம் என சுட்டிக்காட்டியுள்ளார்.
கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள பாணாந்துறை நிலங்கவின் வங்கிக் கணக்குகள் குறித்த அறிக்கைகளை பெறுவதற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினருக்கு கொழும்பு நீதிவான் நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது.
குற்றப்புலனாய்வு பிரிவினரின் கோரிக்கையை பரிசீலித்த கொழும்பு தலைமை நீதவான் நேற்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். குறித்த சந்தேக நபருக்கு சொந்தமான 2 வங்கிக் கணக்குகள் மூலம் பண பரிவர்த்தனைகள் மேற்கொள்ளப்பட்டதாக தகவல் கிடைத்துள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவினர் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். போதைப் பொருள் கடத்தல் மற்றும் சந்தேக நபரால் செய்யப்பட்ட பிற குற்றச் செயல்கள் தொடர்பிலான விசாரணைகளை தொடர இந்த வங்கிக் கணக்குகள் மூலம் மேற்கொள்ளப்பட்ட பண பரிவர்த்தனைகள் தொடர்பில் விசாரிப்பது அவசியம் என குற்றப்புலனாய்வு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். அதன்படி குற்றப்புலனாய்வு பிரிவினரின் கோரிக்கையை ஏற்ற தலைமை நீதவான் சந்தேக நபரின் கணக்குகள் குறித்த அறிக்கைகளை வழங்குமாறு இரு வங்கிகளுக்கும் உத்தரவிட்டுள்ளார்.
இலங்கை போக்குவரத்து சபைக்கு பெண் சாரதிகள் மற்றும் நடத்துனர்கள் ஆட்சேர்ப்பு செய்யப்படுவார்கள் என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
கொழும்பு மாவட்ட செயலகத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இலங்கை போக்குவரத்து சபையின் 25 டிப்போக்களை நவீனமயமாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தற்போது இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்கள் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காக 750 புதிய சாரதிகளையும் நடத்துனர்களையும் ஆட்சேர்ப்பு செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக அமைச்சர் தெரிவித்தார். அத்துடன் இலங்கை போக்குவரத்து சபை மீண்டும் கட்டமைக்கப்பட்டு லாபகரமான நிறுவனமாக மாற்றப்படும் என்று அவர் குறிப்பிட்டார்.
பெலியகொடு பகுதியில் நேற்று இடம்பெற்ற வாகன விபத்தில் 3 மாத குழந்தையொன்று உயிரிழந்ததுடன் மேலும் மூவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
கொழும்பிலிருந்து கண்டி நோக்கி சென்ற முச்சக்கர வண்டி பேலியகொட ரோஹன விகாரை பகுதியில் பாதசாரிகள் கடவைக்கு அருகில் நிறுத்தப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிள் மற்றும் வேன் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதன்போது முச்சக்கர வண்டியில் தனது தாயுடன் பயணித்த குழந்தை காயமடைந்த நிலையில் சீமாட்டி ரிச்வே சிறுவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதை அடுத்து சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளது. களனி பட்டிய சந்தியை சேர்ந்த 3 மாதங்களும் 23 நாட்களேயான பெண் குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. இந்த சம்பவத்தில் முச்சக்கர வண்டியில் பயணித்த குழந்தையின் தாயும் முச்சக்கர வண்டியின் சாரதி மற்றும் அதில் பயணித்த ஒருவரும் காயமடைந்த நிலையில் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். குழந்தையின் உடலம் கொழும்பு சீமாட்டி ரிச்வே சிறுவர் மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. பேலியகொட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் ஏனைய பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டின் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். காங்கேசன்துறை தொடக்கம் கொழும்பு காலியூடாக மாத்தறை வரையான கடல் பிராந்தியங்களில் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். ஏனைய கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் தென்மேற்கு திசையிலிருந்து காற்று வீசும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது.
நேபாளம் காத்மாண்டுவில் உள்ள ஒரு விடுதியில் ஏற்பட்ட தீ விபத்தின் போது பல உயிர்களை காப்பாற்றிய செந்தில் தொண்டமானுக்கு பலரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர்.
அண்மையில் நேபாளத்தில் நடந்த மக்கள் புரட்சி போராட்டங்களின் போது இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தலைவர் செந்தில் தொண்டமான் தெய்வாதீனமாக உயிர் தப்பியதோடு மேலும் பலரையும் காப்பாற்றியுள்ளார். செந்தில் தொண்டமான் தொழிற்சங்க மாநாட்டிற்கு சென்றிருந்த வேளையில் அவர் தங்கியிருந்த ஹோட்டலில் தீ விபத்து ஏற்பட்டது. தீ விபத்தின் போது ஹோட்டலில் தங்கியிருந்தவர்களை காப்பாற்றும் முயற்சியில் செந்தில் தொண்டமான் ஈடுபட்டுள்ளார். அவரின் செயல்பாடு காரணமாக பலரின் உயிர் காப்பாற்றப்பட்டுள்ளது. செந்தில் தொண்டமானின் செயலுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக உயிர் தப்பிய வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் சமூக ஊடகங்களில் தங்கள் நன்றியை தெரிவித்து வருகின்றனர். நேபாளத்தில் இடம்பெற்ற இடரின் போது மனிதாபிமான மீட்பு பணியினை ஆற்றிய கிழக்கு மாகாண முன்னாள் ஆளுநரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவருமான செந்தில் தொண்டமான் அவர்களுக்கு எனது மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். மானிடம் மிக்க மகத்தான பணியினை இடர்காலத்தில் ஆற்றியுள்ளீர்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தனது முகநூலில் பதிவிட்டுள்ளார். அத்தோடு செந்தில் தொண்டமான் நரகத்தில் சிக்கிய பல குடும்பங்களை காப்பாற்ற அவர் விரைவாக தலையிட்டு உண்மையான தலைமைத்துவத்தின் ஒரு கலங்கரை விளக்கமாக நிற்கிறார் என அண்ணாமலை கூறியுள்ளார். தனது முகநூலில் பதிவொன்றை வெளியிட்டு இதனை குறிப்பிட்டுள்ளார்.
பொத்துவில் உள்ள முக்கிய ஸ்தலங்கள், ஹோட்டல்கள், நிலங்கள் இஸ்ரேலியர்களால் கையகப்படுத்தப்பட்டு வருகிறது என முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான சட்டத்தரணி HMM கரிஸ் தெரிவித்தார்.
கல்முனை காரியாலயத்தில் இன்று விசேட செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில்,
இந்த விடயங்கள் ஒன்று இருந்த சபாத்தில் இரண்டாக மாறி இருக்கின்றது. அங்கிருக்கின்ற பொத்திலுள்ள முக்கிய தளங்கள் இன்று இஸ்ரேல் நாட்டினரினால் கையகப்படுத்தப்படுகின்றது. ஹோட்டல்கள் கையகப்படுத்தப்படுகின்றது, நிலங்கள் கையகப்படுத்தப்படுகின்றது. சில எங்களுடைய முஸ்லிம் இளைஞர்கள் பிரெயின் வாஷ் பண்ணப்பட்டு அவர்கள் யூத கலாச்சாரத்துக்கு அவர்களை பின்பற்றுவதற்கான ஆசை வார்த்தைகள் கொடுக்கப்பட்டு அவ்வாறான துர்ப்பாக்கிய நிலைமைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இது சம்பந்தமாக எங்களுக்கு மிகப்பெரிய பல தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றது. இது வெறுமனே ஒரு சுற்றுலா ஒரு தேவைக்காக யூதர்கள் அருகம்பைக்கு படையெடுக்கவில்லை. இது இந்த நாட்டு முஸ்லிம்களை கருவறுப்பதற்கான ஒரு தளமாக அருகம்பையை அவர்கள் பாவிக்கப் போகின்றார்கள் என்பதுதான் இதில் உள்ள மர்மம். இந்த நாட்டில் பல சுற்றுலா தலங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. ஹிக்கடுவை இருக்கின்றது, பாசிக்குடா இருக்கின்றது, பெந்தோட்டை இருக்கின்றது, நுவரெலியா இருக்கின்றது, கொழும்பு இருக்கின்றது, கண்டி இருக்கின்றது, நிலாவளி இருக்கின்றது. இவற்றையெல்லாம் விட்டுவிட்டு ஆயிரக்கணக்கான இஸ்ரேலர்கள் இன்று அருகம்பையில் முகாமிட்டு நிரந்தரமாக ஒரு குடியிருப்பாளர்கள் ஒன்று நிலங்களை வாங்கி அங்கு செயற்படுகின்றார்கள் என்றால்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்க.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.